அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் திருப்பரங்குன்றத்தின் ஸ்தல வரலாறை பத்தி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அதுவும் செவ்வாய்க்கிழமைனாலே முருகனுக்கும் துர்க்கையம்மனுக்கும் உகந்த நாள்னு சொல்லுவோம். இந்த நாள்ல திருப்பரங்குன்றம் வரலாறை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. திருப்பரங்குன்றம் அல்லது சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் என்பது இந்த கோவிலின் திருநாமம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுள் ஒன்று. ஆறாம் நூற்றாண்டில் பாண்டியர்களால் கட்டப்பட்டிருக்கலாம் என நம்பப்படும் குடவரை கோயில் இது. இந்திரனின் புதல்வியான தெய்வானையை மணந்து சூரபத்மனை வதைத்த இடம் என்பது புராண குறிப்பு. இந்த கோவில் மதுரையிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் முருகப்பெருமானோடு சேர்ந்து சிவன், விஷ்ணு, விநாயகர், துர்க்கைக்கும் தனித்தனி சந்நிதிகள் உண்டு. இந்த கோவிலில் சைவ முறைப்படி வழிபாடுகள் அனைத்தும் நடத்தப்படுகின்றன. ஐப்பசி மாதத்தில் இங்கு நிகழும் கந்த சஷ்டி விழா உலக பிரசித்தி பெற்றது. கந்த புராணத்தின்படி சூரபத்மன் என்கிற அரக்கன் கடும் தவம் இயற்றி பெற்ற வல்லமையால் தேவர்களை கடுமையாக இம்சித்து வந்தான். ஆயிரத்தி எட்டு உலகங்களையும் ஆண்டு தன் மனைவியான பதும கோமலையுடன் ஏராளமான மகன்களை பெற்றெடுத்து வீரங்கேந்திரம் என்கிற நகரை தலைமையிடமாக கொண்டு கொடுங்கோல் ஆட்சி புரிந்து வந்தான். இவனுடைய கொடுமைகளை தாழாத இந்திரன் முருகனிடம் தம்மை காத்தருளுமாறு சரண் புகுந்தார். தன்னுடைய தூதுவரான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பினார் முருகர். எதற்குமே மசியாத சூரபத்மன் தொடர்ந்து தேவர்களை இம்சித்து வந்ததால் திருப்பரங்குன்றத்தில் நிகழ்ந்த போரில் சூரபத்மனை இரண்டு துண்டுகளாக பிளந்தார் முருகப்பெருமான். அதில் ஒரு துண்டு மயிலாக, மற்றொன்று சேவல் கொடியாக ஆனதாக வரலாறு சொல்கிறது. சூரபத்மனை வதைத்த நாளையே கந்த சஷ்டி என கொண்டாடி மகிழ்கிறோம். அரக்கனிடமிருந்து தேவர் குலத்தை காத்த முருகப்பெருமானுக்கு தன்னுடைய மகளான தேவசேனையை மணம் முடித்து கொடுத்தாராம் இந்திரர். மேலும் கந்தர் அனுபதியில் உள்ள குறிப்பின்படி இந்த திருமணத்திற்கு வந்திருந்த தேவதைகள் தேவர்களை எல்லாம் முருகப்பெருமான் தங்களுடைய மனோவேகம், அதாவது நினைவின் வேகத்தில் பறந்து மீண்டும் சொர்க்கம் சென்று சேருமாறு ஆணையிட்டார் என்று குறிப்பிடப்பட்டிருக்க. சம்பந்தர் ஏழாம் நூற்றாண்டுல இந்த கோவில்ல சிவன் மீது தேவாரம் பாடியிருக்கிறாரு. ஞான சம்பந்தர் தமிழகத்தை ஆண்ட மூவேந்தர்களான சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் மூவரையும் இந்த கோவிலில் சந்தித்திருக்கிறாராம். மேலும் நக்கீரர் முருகனின் மீது பல பாடல்களை இயற்றியுள்ளார். திருப்புகழ், கந்த புராணம் போன்ற பல சங்க இலக்கியங்கள் இந்த கோவிலின் பெருமையை நமக்கு பறைசாற்றுகிறது என்றே கூறலாம். சொந்தங்களே, வாய்ப்பு கிடைத்தால் நீங்களும் இந்த திருப்பரங்குன்றத்தை போய் தரிசிச்சுட்டு வாங்க. ஏற்கனவே தரிசித்தவங்க அந்த அனுபவங்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மேலும் இந்த வீடியோ, அதாவது குறிப்பாக முருகப்பெருமானை உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களுக்கு, ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியதை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் பார்த்தானுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணணும் உங்களுக்கு அது நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடனே வந்துட்டு நீங்களும் டக்குன்னு ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஓகே பாசக்கார போலீஸ், திரும்ப உங்களை நான் அடுத்த ஒரு அருமையான வீடியோவோட சீக்கிரத்திலே சந்திக்கிறேன். Until then, signing off. This is me Karthi from R J Karthika channel. Thank you so much. Bye bye, take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.